இந்த அம்மா கண் முழிச்சு பார்க்கும்போது அவங்களோட கையும் காலையும் அவங்க சொந்த பசங்களே கட்டி போட்டிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால், எங்கள் அம்மா நீ இல்லை, எங்கள் அம்மாவுக்கு ப்ளூ கலர் கண் இருக்கும், உனக்கு என்ன இப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா இல்லை, நான் அது contact lens blue colour use பண்ணுவேன் அதனால தான் சொல்கிறாங்க.
அது
ஹேண்ட்பேக்கை செக் பண்ண சின்ன பையன் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்கிறான். அண்ணாவும் தம்பியும் இப்போ வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. நீங்கள் அம்மாவே இல்லை பொய் சொல்லிட்டீங்கன்னு கிளம்புறாங்க. அப்போ பெரிய பையனுக்கு டவுட் வந்து மறுபடியும் செக் பண்ணுறான். ஆனால் ஹேண்ட்பேக்கில் ப்ளூ கலர் காண்டாக்ட் லென்ஸ் இருக்குது. அச்சோ, அது அப்போ உண்மையிலே நம்ம அம்மா தானா அப்படின்னு வந்து கை கட்டெல்லாம் ஊற்று விட்றான். கீழே வந்து பார்த்தா அவனோட தம்பியை காணோம்.
அப்ப
அதான் அவங்க அம்மா ஒரு உண்மையை சொல்கிறாங்க. அவங்க தம்பி எப்பயோ செத்து போயிட்டானா, அவன் கண்ணுக்கு தெரியறது வெறும் ஆவி மட்டும் தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பெரிய பையன் அதை நம்பாம, இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, என் தம்பி செத்து போல, டெய்லியும் கூட பேசிட்டு தானே இருக்கான், நீங்கள் யாரு முதல்ல அதை சொல்லுங்க, நீங்கள் தான் போலின்னு கீழே தள்ளி விட்டுறான்.
அவங்க
கீழே விழுந்தோன்னே அந்த வீடே தீப்பத்தி எரிய ஆரம்பிச்சிடுது. இந்த பையன் அப்படியே வெளியே வந்துட்டான். ஆனால் அவங்க அம்மா அங்கேயே செத்துட்டாங்க. அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா அவங்க அம்மாவும் தம்பியும் அங்கே நிற்கிறாங்க.
அப்படிங்க.
ஆனால் அவங்க உண்மையில அவங்க ஒரு ஆவின்னு இந்த பையனுக்கு புரியுமா என்ன? செத்து போன யாராச்சும் உயிரோட வரணும்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்கன்னு கமெண்ட்.